இன்னைக்கு பைபிளில் எந்த வசனம் கேட்டிருக்காங்கன்னா, உபாகமம் 22ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. புருஷனின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷன் தரிக்கலாகாது. அப்படி செய்கிறவர்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். எப்படியா, ஆணுக்கு தனியான இது, பெண்ணுக்கு தனியான இது தான் படைச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆணை எப்படி படைக்காரு? அவரோட சாயல்ல ஃபர்ஸ்ட் மனுஷனை ஆணை படைக்காரு. அதுக்கப்புறம் பெண்ணை எப்படி படைக்காரு? பெண்ணை அவனோட விழாலும்பில் எடுத்து படைக்காரு. விழாலும்பில் இருந்தானே படைக்காரு, அதே துணி போட்டுக்கலாமான்னு சொன்னால் அங்கே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண் வேற பெண் வேற, அவங்களோட உடல் அமைப்புகளே வேற மாதிரி தான் இருக்குது. ஆண்டவர் ஆண் மாதிரியேவா பெண்ணை படைச்சிருக்காரு? இல்லை, அவங்க வேற மாதிரி இவங்க வேற மாதிரி தானே படைச்சிருக்காரு. அவங்க அவங்களுக்கு கொடுத்ததை யாருக்கு என்னென்னு இருக்கோ அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததுக்குள்ளேருந்து அது நல்லா இருக்குமா இது நல்லா இருக்குமான்னு யூஸ் பண்ணாதீங்க. நான் சேலை கட்டி நின்னா நல்லா இருக்குமா? அதே ஒரு பொண்ணு வேஷ்டி சட்டை போட்டு நல்லா இருக்குமா? நமக்கு என்ன கொடுத்துருக்கோ அதை நம்ம போடணும். ஆணுக்கு ஏதோ ஆணுக்குள்ளது, பெண்ணுக்கு ஏதோ பெண்ணுக்குள்ளது. ரெண்டு பேரையும் கம்பேரே பண்ண முடியாது. பெண்ணுக்கு அவங்களுக்கு தகுந்தாப்புல நிறைய இது இருக்குது, ஆணுக்கு அவங்களுக்கு தகுந்தாப்புல நிறைய இருக்குது. ரெண்டு பேரையும் கம்பேரே பண்ணி பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் வேறு வேறு இதுலேருந்து எடுத்தாங்க. மனுஷனை மண்ணிலேருந்து படைக்காரு, மண்ணிலிருந்து படைச்சு அவர் சாயலாக படைக்காரு. ஆனால் எவ்வளோ விழாலம்பில் தானே படைக்காரு. ரெண்டு பேருக்கும் வேறு வேறு பணிகள் இருக்குது, வேறு வேறு உடலமைப்புகள் இருக்குது, வேறு வேறு எல்லாமே வேறு வேறையாக தான் இருக்குது. அதனால் ஆணுக்குள்ளது ஆணை போடணும், பெண்ணுக்குள்ளது பெண்ணு போடணும். இதை தான் இந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.